வணக்கம் மக்களே, தமிழகத்தில் தினம் தினம் நடக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள். செங்கலை கூட உருவ முடியலை, திமுக கூட்டணி அவ்வளவு ஸ்ட்ராங், புலம்பும் எடப்பாடி. ஆனாலும் ஒரு ட்விஸ்ட். திமுக கூட்டணியில் இருக்கும் கட்சிகளை மிக கடுமையாக விமர்சித்து வரும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது காங்கிரஸ் கட்சியை, குறிப்பாக அக்கட்சியின் தமிழக தலைவர் செல்வ பெருந்தகையை கடுமையாக விமர்சித்து வருகிறார். தங்கள் கூட்டணிக்கு எந்த கட்சியும் வரவில்லை, திமுக கூட்டணி வலுவாக இருக்கிறது என்ற விரக்தியின் வெளிப்பாடுதான் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சு என்ற விமர்சனம் எழுந்துள்ளது. தமிழக அரசியல் வட்டாரத்தில் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமி காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகையை தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசியது புதிய சர்ச்சையை கிளப்பியுள்ளது. மட்டுமல்லாமல் திமுக கூட்டணியில் உள்ள சில கட்சிகளை மட்டும் குறிப்பிட்டு பேசி வருகிறார். பழனிசாமியின் இந்த பேச்சு அதிமுக பாஜக உடன்படிக்கை ஏற்படுவதற்கு முன்புதான் குறுகிய விமர்சனங்களாக இருந்தது. இதனால் சில கூட்டணி கட்சிகள் அதிமுகவை விமர்சிக்காமலேயே இருந்தன. இதனால் அதிமுகவுடன் விசிக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் கூட்டணி அமைக்கலாம் என யூகங்கள் எழுந்தன. இந்த நிலையில் பாஜகவுடன் சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி அமைப்பதாக அதிமுக அறிவித்ததும் விசிக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் அதிமுகவையும் அதன் தலைவர்களையும் விமர்சித்து வருகின்றன. இந்த நிலையில்தான் திமுக கூட்டணியை விமர்சித்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. தனது பிரச்சாரத்தின் போது திமுகவை எந்த அளவு விமர்சிக்கிறாரோ அதே அளவு அதன் கூட்டணி கட்சிகளையும் விமர்சித்து வருகிறார். முதல் முறை எடப்பாடி பழனிசாமி விமர்சனத்தை முன்வைத்தது விடுதலை சிறுத்தைகள் கட்சி மீதுதான். விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக விழுங்கிவிடும் என எடப்பாடி பழனிசாமி விமர்சித்து இருந்தார். அதற்கு பதிலடி கொடுத்த விசிக தலைவர் திருமாவளவன் எளிய மக்களின் கட்சியான விசிகவை யாரும் தொடக்கூட முடியாது என பதிலடி கொடுத்தார். அதற்கு பிறகு தனது விமர்சனத்தை கம்யூனிஸ்ட் கட்சியை நோக்கி வைத்தார் எடப்பாடி பழனிசாமி. இந்த தேர்தலுடன் கம்யூனிஸ்ட் கட்சிகள் காணாமல் போய்விடுவார்கள் என்ற எடப்பாடி விமர்சனத்திற்கு 2026 தேர்தலின் போது பாருங்கள் என பதிலடி கொடுத்தார் சிபிஎம் மாநில செயலாளர் சண்முகம். இந்த நிலையில் பழனிசாமி காங்கிரஸ் கட்சியை குறிவைத்துள்ளார். அரசியல் வட்டாரத்தில் எதிர்க்கட்சியை விமர்சிப்பது சாதாரணமாக இருக்கலாம், ஆனால் பெரிய கட்சியை தாக்குதல் நடத்துவது அரிது. ஆனால் அதைத்தான் செய்து வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. குறிப்பாக காங்கிரஸ் கமிட்டியின் தலைவர் செல்வ பெருந்தகையை தனிப்பட்ட முறையில் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்து வருவதாக தமிழக அரசியலில் பேசுபொருளாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில் திமுக கூட்டணி வலுவாக இருப்பதே எடப்பாடி பழனிசாமியின் விரக்தி பேச்சுக்கு காரணம் என்கின்றனர்.
பழனிசாமியின் விமர்சனங்கள் திமுக கூட்டணிக்குள் குழப்பத்தை ஏற்படுத்த முடியாத நிலையில் அவர் எதிர்பார்த்த பாதிப்பு இல்லாமல் போயுள்ளது. திமுக கூட்டணி கட்சிகள் பாஜக அதிமுக கூட்டணியை இன்னும் வலுவாக விமர்சிக்கும் நிலையில் அவரது விமர்சனங்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை பாதிக்காது என்பதை தெளிவாக காட்டியுள்ளன. இதனால் தான் பழனிசாமி இன்னும் வீரியமாக திமுக கூட்டணியை விமர்சித்து கருத்துக்களை பரப்பி வருகிறார்.
அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமியின் பேச்சு திமுக கூட்டணியில் லேசான சலசலப்பை ஏற்படுத்தி இருப்பதும் உண்மைதான். காங்கிரஸ் கட்சியின் முக்கியத்துவம் திமுக கூட்டணியில் குறைந்து வருவதை அந்த கட்சி தலைவர்களே பொதுவெளியில் ஒப்புக் கொண்டிருக்கின்றனர். ஏற்கனவே KS Alagiri, MP Jothimani உள்ளிட்ட சிலர் திமுக மீது அதிருப்தியில் இருக்கும் நிலையில் அது எடப்பாடி பழனிசாமியின் பேச்சுக்கு வலுவூட்டக்கூடியதாக இருக்கிறது. தற்போது ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற கோரிக்கையும் திமுக கூட்டணி கட்சிகள் வைத்து வரும் நிலையில் அதனைத்தான் எதிர்பார்க்கிறார்கள் எடப்பாடி பழனிசாமி என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். ஓகே கைஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.